ராஜு, என்ன வாலாட்டிகிட்ருக்க? ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா மாடிக்கு வந்தனால? இங்கே வா, கைத்து விட்றா கட்டை, கயிறு வேறு அந்துக்குருச்சு, விடு, கட்டி துணி காய போடலாம். ராஜு இங்கே பாருடா, டேய் இங்கே பாரு, என்ன பாரு, விடு. எங்கடா அந்த கருவேப்பிலை கண்ணா? டேய் இங்கே பாருடா, விட்றா, விட்றே என்னங்கிற, விடு, விட்றா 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 விட்றா, ரோப்பை விட்றா, விட்றானா பாருங்க. உனக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாடா டேய், விடுப்பா தங்கமே, விடு விடு விடுப்பா, விட்றா. சொல்ற இங்கே பிடிச்சி இழுத்துட்ருக்கியா, விட்றா.